பெருமாள் கோவில்களில் தாயார் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும் அதிசய கோவிலைப் பற்றி தெரியுமா? விருதுநகர் மாவட்டம் திருத்தங்கல்லில் அமைந்துள்ள அந்த திவ்ய தேசத்தின் சிறப்புகளைப் பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கு மூலவர் நின்ற நாராயண பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி மற்றும் ஜாம்பவதி என நான்கு தேவியருடன் ஒரே கருவறையில் காட்சி தருவது மிகவும் அபூர்வமானதாகும். இவர்களுக்கு நிகராக மூலவரான பெருமாளுக்கு அருகிலேயே கருடனும் அருள் பாலிக்கிறார். இங்கு அருளும் செங்கமலத் தாயார் அமர்ந்த கோலத்தில் இல்லாமல் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். கணவன் மனைவிக்குள் ஏற்படும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்க நின்ற கோலத்தில் அருளும் இந்த தாயாரை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும். பெருமாளும் தாயாரும் நின்ற கோலத்தில் இருப்பதால் இங்கு வந்து வழிபடுவோருக்கு வாழ்வில் ஏற்றத்தையும் தொழிலில் வளர்ச்சியையும், குறிப்பாக அரசு மற்றும் தனியார் பணிகளில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வையும் தந்தருள்வார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. குடும்ப ஒற்றுமைக்கு தாயாரையும் பதவி உயர்வுக்கு பெருமாளையும் வணங்கி வாழ்வில் வளம் பெறுங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.